வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பறிக்கிறதுக்கு இருக்கும். நம்ம வந்து இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு போய் டீ போட்டு குடிச்சா அருமையாக இருக்கும். தலைமுடியில டேண்ட்ரஃப் எல்லாம் முடி வளராதுக்கு இருக்கிறதுக்கும் இதை பொடி பண்ணி நம்ம வந்து தலையில போட்டுக்கலாம். இதை பொடி பண்ணி காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கிட்னிலேருந்து ஹார்ட்லேருந்து எல்லா விதமான பிரச்சனையும் இது வந்து தீர்த்து வைக்கும். நம்ம இப்போ எதுக்கு பறிக்க வந்திருக்கோம்னா டீ போட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்குவாடில் ஒருத்தனுக்கு தலையில் ஏதோ ஈரம் வந்துட்டான். அப்போ அவனுக்கு அவனுக்காண்டி பறிக்க வந்திருக்கோம். வாங்க ஸ்குவாட் வாங்க, எந்திங்க எந்தி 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 எந்தி. சரி, பறிக்க வந்திருக்கோம். பறித்து முடிச்சுட்டு காயை போட்டு அரைச்சி இவனுக்கு பெயின் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால அவன் தலையில் இது பண்ண போகிறோம். நம்ம அது இல்லாமல் டீ போட்டு குடிக்க போகிறோம். பறிங்க பறிங்க, பூ செடியை பிக்கிறாத மொத்தமாக சேர்த்து பூவை மட்டும் பறிங்க, பூவை மட்டும் பறிங்க. இதில் பூ மட்டும் இல்லை, அந்த இலை, அதுக்கப்புறம் இருக்க அந்த காய், இது எல்லாமே ஸ்கின்ல நமக்கு ஏதாவது அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம அரைச்சி போட்டோம்னா அது வந்து வெட்டு காயமாக இருந்தாலும் சரி, என்ன காயமாக இருந்தாலும் சரி, சீக்கிரம் குணமாகும். வேறு ஏதாவது ரேஷஸ் மாதிரி வந்துருந்துச்சு இல்லை அலர்ஜி வந்துருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் இதோட பூ மட்டும் இல்லை இந்த இலையும் சேர்த்து அரைச்சி போட்டிங்கன்னா அது அவங்களுக்கு கிளியர் ஆகும். தம்பி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இந்த செடி மட்டும் இல்லை, சுற்றி இதே மாதிரி தான். நம்ம அன்னைக்கு சுண்டைக்காய் பறிக்க வந்தோம் பனங்காடு, அதே பனங்காடு தான். இதுவும் ஆவாரம் பூ இங்கே அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் நம்ம ஊரில் சைடில் எல்லாத்துக்கும் இந்த ஆவாரம் பூவோட இதே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் அங்கங்கே அங்கங்கே காய்ச்சிருக்கு. எல்லா நோய்க்குள்ள மருந்து. அதே நோயை வச்சுட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போகிறாங்க. ஒன்று பார்த்துட்டு இதை வந்து எடுத்து ரெகுலராக அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா சர்க்கரை நோய்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கோ அவங்க வந்து நம்ம ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய இதை பறிச்சுட்டு போய் காயை போட்டு அரைச்சி அவங்க வெந்நீரில் போட்டு குடித்தாலே போதும், அது வந்து கம்மியாகிட்டே இருக்கும்.
இவ்வளோ கூட சட்டியில்
இன்சுலின் போடுறதுக்கு இது அதிகமாக கம்மியாகும் அவங்களுக்கு. அதனால் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஊர் சைட்லேருந்து இங்கேருந்து ஃபுல் வட்டாரம் எல்லாமே ஏகப்பட்ட செடிகள் இந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. யாருக்கும் இது இல்லாமல் தன்னால் காய்ச்சி தன்னால் பறிக்க தான் போகுது. சிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இதெல்லாம் அதிக பணம் கொடுத்து வாங்குவாங்க. நமக்கு ஈஸியாக கிடைக்குது. ஆனால் இதை நம்ம யாருமே பறிக்க மாட்டோம். இந்த வள்ளியூர் போகிற வழியில் ஃபுல்லாக லைன் ஃபுல்லாக கிடக்கு, நாங்குநேரி ஃபுல்லாக கிடக்குது, நம்ம ஊர் ஃபுல்லாக இருக்குது. அதனால் இதை பறித்து பயன்பெறுங்க மக்களே, பயன்பெறுங்க. இது வந்து நம்ம நிறைய பறிச்சாதான் நமக்கு வந்து கொஞ்சமான பொடியாவது கிடைக்கும். பார்க்கறதுக்கு இப்போ நிறைய இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம காய வச்சு பொடியாக்கும் போது அது வந்து கொஞ்சமாக மாறிடும்.
எவ்வளோ பறிச்சிருக்காங்க?
அதனால் நம்ம இந்த செடியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பறிக்க போகிறோம். இந்த ஒரு செடியில் இருக்கக்கூடியது மட்டும் போதும். இவ்வளோத்தையும் நம்ம பறிச்சாலே கரெக்டாக இருக்கும்.
பறிச்சுட்டு வந்து ஆவாரம் பூ வந்து நம்ம இப்போ டீ போட்டு குடி குடிக்க போகிறோம். தண்ணியை சூடு பண்ணியாச்சு. ஆவாரம் பூ அள்ளி போட போகிறோம். ஒரு கை ஆவாரம் பூ அள்ளி பூ அள்ளி நம்ம வந்து தண்ணியில் போட போகிறோம். இலையை எடுத்துட்டு பூவை மட்டும் போடுறோம். அது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும் தண்ணியில். கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போதே ஆவாரம் பூவில் இருக்க ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்து வர ஆரம்பிச்சிட்டு பூரா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த தண்ணி கூட ஆவாரம் பூ கொதித்து மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி டீ வந்து குடிப்போம். மனம் சம்முன்னு இருக்கலாம், மணக்குது உண்மைக்கா. எப்படி இப்போ வந்து அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இறக்கி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஊற்றியாச்சு. கலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர், மஞ்சள் கலரும் ஒரு மாதிரி டார்க் மஞ்சள் கலரில் இருக்குது. இதை நம்ம குடிக்க போகிறோம். மூணு கிளாஸ் போட்டோம். ஒன்று சுமனுக்கு, ஒன்று நம்ம கேமராமேனுக்கு, இன்னொன்று நமக்கு. கேமராமேன் அவனை கணிக்க வேண்டாம். இந்தாங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு தான் நீங்கள் குடிப்பீங்க அப்படின்னா இது கூட தேன் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டு குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி குடிக்கலாம். எப்படி இருக்குன்னா லைட்டாக கொஞ்சம் துவத்து கிடக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அது உங்களுக்கு பிடிக்காது, அந்த டேஸ்ட்டு பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து தேன் கலந்து குடிக்கலாம்.
தேயிலை காப்பி, தேயிலை காப்பி, தேயிலை காப்பி.
தேயிலை தேயிலை டேஸ்ட்டில் இருக்குது. தேயிலையை வந்து வேறு எதுவுமே நம்ம சீனி போடாமல் தேயிலை குடித்தா எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி காட்டமாக இருக்குது. நீங்கள் வந்து தேன் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி குடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதேமாரி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கலாம். ரொம்ப நாளைக்கு நோய் நொடி எதுவும் வராது. மீதி பறித்த ஆவாரம் பூவை நாங்கள் காய வைக்க போகிறோம். அது வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நல்ல நிழலில் காய வச்சு அதை அரைச்சி அதுக்கப்புறம் தலைக்கு பேனுக்கு போடுறதுக்கு சுமனுக்கு கொடுக்க போகிறோம். சரி.